உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my Velicham TV.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுங்கைபட்டாணி ஶ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தான தைப்பூச வசூல் ரிங்கிட் மலேசியா ஐந்து லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து. சுங்கைபட்டாணி மார்ச் பனிரெண்டு இந்த ஆண்டு கொண்டாடப்பட்ட சுங்கைபட்டாணி ஶ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தின் தைப்பூச விழாவினை முன்னிட்டு அதன் மூலம் கிடைக்கப்பெற்ற மொத்த வசூல் ஐந்து லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து என தேவஸ்தான நிர்வாகம் நேற்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தது. இந்த ஆண்டு தைப்பூச விழாவில் இருபதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓரு பக்தர்கள் பால்குடங்கள் ஏந்தி வந்ததாகவும், பனிரெண்டு ரத காவடிகளும் நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து அர்ச்சனை சீட்டுகளும் ஐநூற்று அறுபத்தி மூன்று காவடி சீட்டுகளும் இரண்டாயிரத்தி எழுநூற்று பதினைந்து முடிக்காணிக்கை சீட்டுகளும் தகவல் மையத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற நன்கொடை ரிங்கிட் மலேசியா பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு எனவும், அதோடு தனிநபர் நன்கொடைகள், உபயம், சங்காபிஷேகம், பொருட்கள் ஏலம், உபயங்கள் என ஆக மொத்தம் வசூலாக ரிங்கிட் மலேசியா ஐந்து லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து கிடைக்கப்பெற்றதாக தேவஸ்தானத்தின் பொருளாளர் ந பத்மநாதன் தெரிவித்தார். சுங்கைபட்டாணி ஶ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தின் நூற்றி ஏழாம் ஆண்டு தைப்பூசம் சிறப்பாக நடைபெற்றதற்கு பொதுமக்களின் ஆதரவு மிகவும் சிறப்பாக அமைந்ததாக தேவஸ்தானத்தின் தலைவர் பே ராஜேந்திரன் தெரிவித்தார். மாடானி அரசாங்கத்தின் பிரதமரின் அரசியல் செயலாளர் சான் மிங் காய், கெடா மாநில மந்திரி பெசாருக்கும் அவரது இந்திய பிரிவின் அந்தரங்க செயலாளர் பி கே குமரேசனுக்கும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஓங் சியா சேனுக்கும் தனது நன்றியினை தெரிவித்துக் கொண்ட அவர், தேவஸ்தானத்தின் அறங்காவலர்கள், நன்கொடையாளர்களுக்கும் அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழாமல் பலத்த பாதுகாப்பினை வழங்கிய கெடா மாநில காவல்துறை அதிகாரி மற்றும் கோலமூடா மாவட்ட காவல்துறையினருக்கும் அதன் உயர் அதிகாரிகளுக்கும் உபயக்காரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஹிந்து பணிப்படை குழுவினருக்கும் இந்து சங்கம் தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள், கெடா மாநில வட்டார இந்து தர்ம மாமன்ற தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள், பொது இயக்க தலைவர்கள், ஆஸ்ட்ரோ நிறுவனம், டிஜி நிறுவனம், சுங்கைபட்டாணி கிளீன் தைப்பூச அரசு சார்பற்ற இயக்கம், பட்டாணி ஜெயா காற்பந்தாட்ட குழு, கோலமூடா லயன்ஸ் கிளப் பக்தர்கள், சுற்று வட்டார ஆலய நிர்வாகத்தினர் அனைவருக்கும் அரசு சார்பற்ற இயக்கத்தினருக்கும் தமது நன்றியினை ராஜேந்திரன் தெரிவித்துக் கொண்டார்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.